வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக மக்காச்சோளத்தின் விலை சின்ன சேலத்தில் பதினாலு ரூபாய் நாற்பத்தி ஆறு காசுகளுக்கும், பூதப்பாடியில் பதினைந்து ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், வேலூரில் பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தேனியில் பதினைந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும், udumalaipettai யில் பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அலங்கியத்தில் பதினாறு ரூபாய்க்கும், பெத்தப்பம்பட்டியில் பதினைந்து ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். பூந்தோட்டத்தில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வலங்கைமானில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், திருவாரூரில் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொங்கனாபுரத்தில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், பண்ருட்டியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகளுக்கும், மூலனூரில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொளத்தூரில் நாற்பது ரூபாய்க்கும், கங்கவல்லியில் நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும், திருப்பனந்தாளில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கொளத்தூரில் நாற்பது ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் நாற்பத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும், கும்பகோணத்தில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. குடவாசலில் ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், திருமங்கலத்தில் நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும், தலைவாசலில் நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.